என்னக்கா வீட்டு முன்னாடி இவ்வளோ காயெல்லாம் அள்ளி போட்டிருக்கீங்க, கடையை தான் வைக்க போறீங்களா? இல்லை நிலா, இன்னைக்கு ஜூலிக்கு பிறந்த நாள்ல, அதான் நாங்கள் பிரியாணி வைக்க போகிறோம். ஐ அக்கா, பிரியாணி செய்ய போறீங்க, எனக்கும் கொஞ்சம் பிரியாணி தாங்களே.
பிரியாணின்னு சொன்னோடனே நாக்க தொங்க போட்டு வந்துருவா.
நான் ஒன்றும் உன்கிட்ட கேட்கல, எங்கள் சுந்தரி அக்கா கிட்ட தான் கேட்டேன். இன்னைக்கு ஒரு நாளாவது ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்க. அக்கா நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நான் ஏதாவது சண்டை போட்டேன்? அவ தான் என்கிட்ட வந்து சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கா, நீங்கள் அவாட்ட சொல்லுங்க.
நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன் நீ ஆடுற ஆட்டத்தையும். எனக்கும் ஆட தெரியும், நானும் அடிக்கட்டுட்டா? இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நீ பிரியாணி சமைக்க வந்தியா இல்ல டான்ஸ் ஆட வந்தியா?
சரிக்கா, பிரியாணி செய்வோம்.
எங்க பிரியாணி? எங்க பிரியாணி? எங்க பிரியாணி? ஏற்கனவே செய்யல, என்னமா தான் பிரியாணி செய்ய போறோம். ஏக்கா எனக்கும் பிரியாணி தாங்கலாம். செஞ்ச பிறகு உனக்கு தரலாம்னு நினைச்சோம். சரி நீ வந்துட்டால எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. ஐயே நான் செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு நினைச்சுலாம் வந்தேன். சரியா இருக்கு, என்னமோ வேலையை வேற நம்ம செஞ்சு கொடுக்கணுமா?
ஏம்மா செய்ய விருப்பம் இல்லைன்னா சத்தக்கிடாம வீட்டுக்கு போ.
நான் மனசுக்குள்ள நினைச்சது எப்படி வெளியே கடிச்சு? ஏன்டி இப்படி என் மானத்தை வாங்குற? மைண்ட் வாய்ஸ்ன்னு இப்படி சத்தம் போட்டு பேசிட்டு இருக்க.
உன்னையும் மாதிரி தானே இருப்பான் உன் ஃப்ரெண்டும். ரெண்டும் வேலை கல்லாளிக.
நான் ஒன்றும் வேலை கல்லாளி இல்லை, நான் நல்லா வேலை செய்வேன். என்ன
அப்படின்னா இந்த கூடையில் உள்ள அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு போய் வெட்டி கொண்டு வா பார்ப்போம்.
மலர் அவ நம்மள வேலை கல்லாளின்னு சொல்லிட்டா. அதுக்காகவே கூடையில உள்ள அவ்வளோத்தையும் நம்ம ஒத்தையில வெட்டி கொண்டு வரணும். நானும் இதை தாண்டி சொல்லணும்னு நினைச்சேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அக்கா நாங்கள் இந்த கூடையில உள்ள காயெல்லாம் எடுத்துட்டு போய் வெட்டி கொண்டு வரோம். சரிம்மா சுருக்கா கொண்டு வா. எடி இவ்வளோதான் ஒத்தையில வெட்டிடுவோமாங்க? ஆ வெட்டலாம் வா. ஐயே இஞ்சி பூண்டு அரைக்கலையே, நான் போய் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வரேன் சுந்தரி. அக்கா இஞ்சி மட்டும் தான் வெளியே எடுத்து வச்சிருக்கேன், பூண்டு வீட்டுக்குள்ள தான் இருக்கும், எடுத்து அரைச்சிக்கோ. ஆ சரி சுந்தரி.
அக்கா நான் அடுப்பை தேக்கட்டுமா?
எடி அந்த சைடு சட்டி இருக்கு பாரு, அது மாதிரி எடுத்து வை.
ஆ சரிக்கா. அக்கா என்னமா அடுப்பை பற்றி வைக்க தான் அடுத்த வேலை.
ஆ பற்ற வைக்கிறேன். முதல்ல ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றணும்.
அக்கா அடுத்தது பட்டை கிராம்பு எல்லாம் தானே போடுவாங்க.
ஆமாடி, உனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு நினச்சி இப்படி அழகா சொல்றியே.
ஐயோ அக்கா புகழாத.
ஏ அடுத்தது வெங்காயம் தான் போடணும். வெங்காயத்தை யார்டி கொண்டு போனா?
ஏக்கா எங்க ஊருக்காரதாங்க்கா கொண்டு போனா.
எக்கா இங்க பாருங்க, நான் கொண்டு வந்து அரை மணி நேரம் ஆகுது. அவ்வளோ மும்முரமா சமையல் என்ன? ஆ தான் இல்லாத.
ஏக்கா நீ நில்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
அக்கா இந்த காய்கறில எதுக்குக்கா வச்சிருக்கீங்க?
ஆ கடை போட வச்சிருக்கோம்.
பிரியா சும்மாரு, அதையும் வெட்டதுக்கு தாம்மா வச்சிருக்கோம். சரி அக்கா, அப்ப நான் இதையும் கொண்டு போறேன் வெட்டதுக்கு.
எங்களுக்கு அடுத்தது தக்காளி பழம் தான் தேவைப்படும், சுருக்கா வெட்டி கொண்டு வா.
வெட்டியா நின்று ஆர்டர் போடாதான் நீ ஆவ. சரிக்கா நான் போய் வெட்டி கொண்டு வரேன். ஆ சரி நிலா.
ஏக்கா வெங்காயம் அடி பிடிச்சிட போகுது, வசக்கு விழுங்க.
அது எப்படிடி அடி பிடிக்கும்? நிறைய எண்ணெய் நெய்ல ஊத்தி போட்டிருக்கேனே.
வசங்கிட்டான்னு பாராங்க்கா.
ஐயோ வேக போகுதே.
அடுத்து தக்காளி பழம் தானே போடணும். இவ வேற இப்பதான் தக்காளி பழத்தை தூக்கிட்டு போயிருக்கா. எப்போ வெட்டி கொண்டு வருவான்னு வேற தெரியல.
என்னது, அடுத்து தக்காளி பழம் போடணுமா? ஏக்கா, உனக்கு பிரியாணி செய்ய தெரியுமா செய்ய தெரியாதா?
இது என்ன கஷ்டமான வேலையா? இதுல எனக்கு ஜுஜுப்பி.
ஏ மரமண்டாக்கா, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்டா? ஐயே, நான் வேற அக்காட்டி இஞ்சி பூண்டு மட்டும் தான் அரைச்சி கொண்டு வர சொன்னேன், பேஸ்ட் சொல்லவே இல்லையே. போய் வீட்டுக்குள்ள போய் பேஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு வா அக்கா கிட்ட, அப்பதான் அரைச்சிக்கிட்டு வா.
என்னது பேஸ்டா? பேஸ்ட் எதுக்குக்கா அரைக்கணும்?
என்னடி நீ தானே சொன்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்னு.
ஏக்கா, அது நீ நினைக்கிற மாதிரி பல்லு தேய்க்கிற பேஸ்ட் கிடையாது.
வேற என்னதுடி?
விழுதுக்கு தான் இங்கிலீஷ்ல பேஸ்ட்டுக்கா.
தமிழ்ல இஞ்சி பூண்டு விழுதுன்னு சொல்லி தொலைக்க வேண்டியதானே, பேஸ்ட் பேஸ்ட்னு சொல்லுவாவ. சுந்தரி, வெங்காயம் வசங்கிட்டா? ஆ வசங்கிட்டுக்கா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தோம். அப்படியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு, அடுத்து தக்காளி தான் போடணும். தக்காளி நிலா இப்பதாக்கா கொண்டு போனா, இப்போ கொண்டு வருவா. ஆ சீக்கிரம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஏக்கா தக்காளி பழம் வெட்டிட்டேன்.
பைய வாமா, மண்ணுக்கு வெளிச்சிட போகுது.
ஒரு பிரியாணிக்காக இவ பேசுறதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு, என் தலையெழுத்து. ஏன்டி இப்படி மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தம் போட்டு பேசி என் மானத்தை வாங்குற? ஐயா இப்போ ஒன்று சத்தம் போட்டு பேசிட்டேனோ?
ஏ வாமா மலரு,
ஏக்கா அடுத்து மசாலாவா போடணும். ஆமா, முதல்ல உப்பு போட்டியா நீ? ஏக்கா உப்பு போட சொல்லி யாருமே சொல்லவே இல்லையான்ட்ட. அதான் நான் இப்போ சொல்றேன்ல, இப்போ போடு. எனக்கு டிவி பார்த்து பார்த்து போர் அடிக்கு. ஜூலி வா, வெளியே போய் விளையாடுவோம். என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, மயக்கம் போட்டு கீழே விழுவான் போல, அவ்வளவு வயிறு பசிக்கு. இந்த அம்மா பெரியம்மாலாம் எப்பதான் பிரியாணி செஞ்சு முடிப்பாங்களோ, வயிறு என்ன பசிக்கு. நம்ம அம்மாக்கு பிரியாணி செய்ய தெரியுமா? பிரியாணி பதிலா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தக்காளி சோறெல்லாம் கிண்டி தருவாங்க. எல்லாரும் இருக்காவ, எல்லாம் நல்லா தான் செஞ்சு தருவாங்க. யாரெல்லாம் சேர்ந்து சமையல் செய்யறாவ? எங்க அம்மா, பிரியா ஆண்டி, வேற பெரியம்மா, நிலா ஆண்டி, மலர் ஆண்டி இவ்வளோ பேர் செய்றாங்க. ஐயோ எங்க அம்மாவும் செய்யறாங்களா? எங்க அம்மாக்கு சமைக்கவே தெரியாதே. ஆ சரி, செஞ்சு முடிச்சிட்டாங்களான்னு போய் பாப்போம். ஜூலி மட்டும் இங்கே இருக்கட்டு. நான் எதுக்கு இங்கே ஒத்தையில இருக்கணும்? நீ தான் நடந்தாலே மயக்கம் போட்டு விழுந்துருவேன்னு சொன்னியே. சரி அப்ப எல்லாரும் போவோம். இவ்வளோ உப்பு காணுமாக்கா? தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஏக்கா அடுத்து என்னக்கா போடணும்? தக்காளி வசங்கின பிறகு வத்தலும் பிரியாணி மசாலா போடணும். ஏ வத்தலும் பிரியாணி மசாலா வீட்ல எல்லாம் இருக்கு, எவ்வளோ எடுத்துட்டு வாங்கலாம். பிரியாணி வெளியே வச்சு தானே செய்றீங்க, ஒரு மசாலா வெளியே எடுத்து வைக்க வேண்டியதானே? வெளியே எடுத்து வச்சா மண் விழுந்துரும்லாமா, அதான் உள்ள வச்சிருக்கேன். சுத்தி முத்தி ஒரு மண் இல்லை, இவே சாக்கு புக்கு சொல்றாவ.
எடுத்துட்டு வர முடிஞ்சா வா, தேவலாம் பேசிட்டு இருக்காத.
சரி போய் எடுத்துட்டு வரேன். அக்கா மசாலால போட்ட பிறகு என்ன போடணும்? அதுக்கப்புறம் சிக்கன் தாண்டி போடணும். ஐயோ சிக்கன் வேற கழுவாம ஃப்ரிட்ஜில் இருக்கு.
சரி அப்ப யாராவது போய் எடுத்துட்டு வாங்க.
நீ இது வரைக்கும் சும்மா தானே இருந்த, நீ போய் எடுத்துட்டு வரலாம்ல.
என்னக்கா இப்படி சொல்ற? நான் இப்ப வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டுலாம் நின்னேன்.
இங்குள்ள வேலையை நான் பாத்துக்கிறேன், நீ போய் எடுத்துட்டு வா. நானும் அதை தான்க்கா சொல்லணும்னு நினைச்சேன்.
ஏதோ ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சோன்னே பெரிய மலையை பார்த்த மாதிரி பீத்திட்டு இருக்கா. சி.
என்னடி டப்பாயோட கொண்டு வராம இப்படி கொண்டு வந்திருக்க? காத்துல பறக்காதா வத்தலு? ஆமா, இங்க பெரிய புயல் காத்து அடிக்க பத்தியில வத்தல்லாம் பறந்து போகுதுக்கு. இந்தாங்கக்கா. என்னடி இவ்வளோ வத்தல் போடுற? இவ்வளவு போடக்கூடாதாக்கா. நான் இவ கொண்டு வந்து இவ்வளவு போடணும்னு நினைச்சுல போட்டேன். சரியா போச்சு, இன்னைக்கு பிரியாணி வாயில வைக்க முடியாது, அப்படி உரைக்க போகுது. அப்படியாக்கா, ரொம்ப உரைக்க போதோ? அப்படிலாம் இல்லை, எலுமிச்சை சாறு கொஞ்சம் போட்டா உரைப்புல போயிடும். சரி, இதுவும் நல்லதுக்கு தான். குறைச்சலா போய் எல்லாரும் பிரியாணி திம்பாங்க. நம்ம வீட்டுக்கு நிறைய அள்ளிட்டு போயிடலாம். மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமா பேசி மானத்தை வாங்காதடி. இப்பவும் சத்தமா பேசிட்டேனோ? ஆமா, நீ எப்பவுமே சத்தமா தான் பேசிட்டே இருக்க. ஏக்கா இந்தாங்க சிக்கன் மசாலா போடுங்க. ஆ சரி மலர். ஏக்கா அடுத்து சிக்கன் தானே போடணும்? ஆமாடி.
ஏக்கா சிக்கன் கறி கொண்டு வந்துட்டேன்.
ஆ தா பிரியா.
இந்தாங்கக்கா.
ஏக்கா எங்கக்கா போறீங்க? நில்லு சுந்தரி, மூடி எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா. ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம், அப்பந்தான் சிக்கன்ல நல்லா மசாலா ஊறி வரும். அக்கா சிக்கன் இப்படியே வச்சிருக்கோம், சிக்கன் அடி பிடிக்காதா? ஏம்மா பிடிக்காதும்மா, நிறைய நெய் ஊற்றிருக்கால, பிடிக்காது. சரி அப்போ சரி. ஏக்கா இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டு திறந்து பார்க்கட்டா? ஆ தோற. ஏக்கா அடுத்து என்னக்கா பண்ணணும்? அடுத்து அரிசி தான் போடணும். எவ்வளோ போய் எடுத்துட்டு வாங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏக்கா அடுத்து தண்ணி ஊற்றணும்ல? ஆமாக்கா, நான் போய் தண்ணி கூட கொண்டு வரேன். கொண்டு வந்த பிறகு அளந்து ஊற்றிக்கலாம். ஆ போய் கொண்டு வாம்மா. இந்தாங்கக்கா அரிசி உள்ள போடுங்க. ஏடி அரிசி உள்ள போட்ட பிறகு கிண்டி போடாத. ஏ அக்கா நீ முன்னாடி சொல்லிருக்க வேண்டியது, நான் கிண்டிட்டேன். உனக்கு பிரியாணி செய்ய தெரியாதா? நீ நவுல, நான் பாத்துக்கிறேன். சரிக்கா. இந்தாங்கக்கா தண்ணி. ஆ தானில. சுந்தரி தீ ஒழுங்கா இருந்தான் பாரு, வெளியே கிடக்கு பாரு. ஏக்கா சரியா அளந்து ஊத்து தண்ணிய. அதை நான் பாத்துக்கிறேன், நீ தீ ஒழுங்கா இருதான் பாரு. சரிக்கா. மலர் வந்து மூடியதா? இந்தாங்கக்கா. மணி எத்தனை கரெக்டாக பார்த்துக்கிடுங்க, இன்னும் 15 நிமிஷத்துல பிரியாணி ரெடி ஆயிரும். நான் இப்போ தான் பிள்ளைகளை காணலன்னு நினைச்சேன், அதுக்குள்ளே வந்துட்டாள்வ. என்ன 2 நிமிஷத்துல ரெடி ஆயிருமா? சரி நீங்க போய் கை கழுவிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள எடுத்து வச்சிருந்தேன். ஆ சரிம்மா, போயிட்டு வரோம். மலர் 15 நிமிஷம் ஆயிட்டே, கொஞ்சம் தீ அணைய. சரிக்கா. ஆ பிரியாணி நல்லா வந்திருக்கு.